ஹே ஆல் ஸ்வீட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ட் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. First of all, இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெல்டா மாவட்டங்களில் ஸ்பெஷலான அஞ்சு கறி சோறு ரொம்ப ஃபேமஸ். இது இது முக்கியமாக மாப்பிள்ளை விருந்துக்கு முக்கியமான கெஸ்ட்டுக்கு மட்டும் இன்வைட் பண்ணி இந்த அஞ்சு கறி சாப்பாடு கொடுப்பாங்க. அஞ்சு வகை நான்வெஜ் ஐட்டம்ஸ் அண்டு அதில் pulao, mutton dalcha, chicken sixty five, mutton white kurma, கடைசியாக ஸ்வீட்காக சீனி தோவா இதெல்லாம் தான் இருக்கும். நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் முன்னாடியே கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சுட்டேன். லைக் ஆனியனை சாப்பரில் போட்டு எடுத்தாச்சு. சீனி தோவா பண்ணுறதுக்கு தக்காளியை சுடுதண்ணியில் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. ரைஸ் அண்ட் தால்ச்சாக்கு தேவையான பருப்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தேங்காய் எண்ணெய் தான் மட்டன் வெள்ளை குருமாக்கு சேர்ப்பாங்க. அப்போ தான் அதோட ஆத்தென்டிக் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அண்ட் தால்ச்சாக்கு தேவையான காய்கறிகள்லாம் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு முந்திரி தனியாகவும் அண்ட் மட்டன் குருமாக்கு முந்திரி பாதாம் அரைச்சி சேர்க்குறதுக்கு தண்ணியில் அப்படி போட்டு வச்சாச்சு.
புதினா, கொத்தமல்லியும்
அண்ட் தயிர் பாக்கெட்டும் இதுக்கு தேவைப்படும். ஸோ அதையுமே எடுத்துக்கிட்டேன்.
மட்டன் ஒயிட் குருமாக்கு seven fifty grams of mutton வந்து இன்றைக்கி வாங்கி அதை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி இந்த
சீனி தோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் நெய் சேர்த்து முந்திரி கிஸ்மிஸ்லாம் இதில் ஆட் பண்ணிவிட்டு அது ஃப்ரை ஆனோடனே தோல் உரிச்ச டொமேட்டோஸாக நல்லா கையிலே ஸ்மாஷ் பண்ணி இதில் நல்லா சேர்த்து குக் பண்ண வேண்டியதுதான்.
சைட் பை சைடாக
எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணாதான் நேரத்துக்குள்ளே அதை முடிக்க முடியும். ஸோ தால்ச்சாக்கு பருப்பையும் எலும்பையும் ஒன்றா போட்டு கூடவே மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
மட்டன்
சீனி தோவா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனதுன்னே இப்போ நல்லாவே அதை கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கலான்ட்டு இன்னொரு சைட் கிளறிட்டுருக்கேன்.
கூடவே
இதில் ரெண்டு கப் சுகர் ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது.
இந்த சீனி துவைதான்
எப்போ சாப்பிட்றதுனா சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் இந்த சீனி தோவையும் போட்டு கடைசியாக வாழைப்பழமும் போட்டு நல்லா பிசைஞ்சு பாகக்கரைசலையும் கொஞ்சம் விட்டு நல்லா பிசைஞ்சு தருவாங்க.
புலாவ் சோறே போட்டு
கல்யாண வீட்டில் இதை சாப்பிடும்போது நாலு பேர் ஒரே தட்டில் தான் சாப்பிடுவோம். கடற்கரை சைடு ஃபுல்லுமே இந்த வழக்கம் இன்னும் ஒவ்வொரு வேலையும் முடிச்சுக்கிட்டே வந்தேன்.
ஒன் பை ஒன் இருக்குது.
இப்போ புலாவ் சோறுக்கு சட்டி வச்சு கீ அண்ட் தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹோல் ஸ்பைசஸ்லாம் இதில் ஆட் பண்ணிவிட்டு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கிட்டாச்சு. ஆனியன் சேர்த்து சில்லிஸ்லாம் போட்டு அதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக்லாம் சேர்த்துட்டு இது ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது ஃப்ரை ஆகணும், ப்ரௌனிஷ் ஆகணும் அப்படிலாம் தேவையில்லை. இல்லாட்டி புலாவ் சோறு கலர் வந்து ஒயிட்டாக கிடைக்காது, கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இதில் மல்லி புதினாலாம் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நான் மாட்டுப்பால் அதுக்கப்புறம் தேங்காய் பால் கொஞ்சம் தயிரும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் சால்ட் போட்டு இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இது கூடவே அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு இது வேக விட வேண்டியதுதான். குருமாக்கு தேவையான மட்டனை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம குக்கரில் கோகனட் ஆயிலும் கீயும் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். அப்போ தான் அந்த ஆத்தென்டிக்கான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்.
மட்டன்
மட்டன் கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சால்ட்டும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆகுற அளவுக்கு இதை நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். தால்ச்சாக்கு பருப்பு வெந்ததுக்கப்புறமா கடாயில் ஆயில் ஹீட் ஆனோடனே ஆனியன் சேர்த்துட்டு கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்க்கணும். வெட்டி வச்ச காய்கறிலாம் சேர்த்துட்டு நான் நல்லா பெரிய பெரிய பீசஸாக தான் போட்டிருக்கேன். இதில் மல்லி புதினாலாம் சேர்த்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அப்புறமா ரெட் சில்லி பவுடர் கொஞ்சமாக மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு
இதோட கொஞ்சம் புளி பேஸ்ட்டும் அதுக்கப்புறமா வெந்த பருப்பையும் இதில் சேர்த்து வாட்டரும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு காய்கறி வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு வச்சிடலாம்.
சைட் பை சைட் சிக்கனையும் மேரினேஷன் பண்ணியாச்சு. இதை பற்றி சொன்னோம்னா வீடியோ இன்னும் லென்த்தாக போயிடும். ஸோ இன்னொரு நாள் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் இதை பற்றி சொல்கிறேன்.
நாகப்பட்டினம் காரைக்கால் சைட்லலாம் இந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கெலாம் எல்லாத்துலேயுமே வந்து ரம்ப இலை சேர்ப்பாங்க. அது சேர்த்தா வாசனையும் டேஸ்ட்டும் இன்னுமே ரிச்சாக இருக்கும். பட் எனக்கு கிடைக்கல.
வாவ், தால்ச்சாலேருந்து ஒரிஜினல் அரோமா, ஒரிஜினலாக இருக்க அந்த ஸ்மெல், அந்த டேஸ்ட் எல்லாமே. ஸோ இதே மாதிரி மெத்தடை நீங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நான் இந்த ஸ்டேஜில் உப்பும் புளியும் கொஞ்சம் பத்தலைன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். பொதுவாக நம்ம தால்ச்சானா கத்திரிக்காய் மாங்காய் மட்டும்தான் சேர்ப்போம். ஆனால் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து டேஸ்ட் சும்மா அடிப்பொலியாக இருக்கும்.
இதுதான் முக்கியமான ஸ்டேஜ்.
தால்ச்சா கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறமா கடைசியாக இப்படி ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாதனால இந்த குக்கும்பரை சாப்பிட்டு கொஞ்சம் எனர்ஜி ஆயாச்சு.
ஒயிட் குருமாக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துட்டு கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் நல்ல அரோமாவும் நல்ல ரிச்சான டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கிடைக்குது. ஹோல் ஸ்பைசஸ்லாம் அப்படியே மலைச்சாரல் போல் தூவி அது மேலே கொஞ்சம் வெங்காயத்தையும் போட்டுட்டு இன்னொரு பக்கெட் பார்த்திங்கன்னா நம்ம நெய்ச்சோறுமே நல்லா தண்ணியெல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. ஸோ அதையுமே ஒரு மிக்ஸ் நல்லா கொடுத்துட்டு மூடி போட்டாச்சு. வெங்காயம் ப்ரௌனிஷாக வரணும்னு தேவையில்லை. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு
ஒரு மூணு க்ரீன் சில்லிஸ் மட்டும் நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிட்டேன் மிக்சரில். இந்த க்ரீன் சில்லியோட காரம் தான் இந்த குருமாக்கு.
வேக வச்ச மட்டனை சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கெட்டு ரைஸ் நல்லாவே தம்மாயி நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு மிக்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இது மேலே கொஞ்சம் கீயும் ஆட் பண்ணி மூடி போட்டு வச்சாச்சு. ஒயிட் குருமாக்கு யூஸ் பண்ண கடாய் பத்தலை. ஸோ அதை நான் அப்படியே குக்கர்லேயே ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வதக்குன அந்த மட்டன் எல்லாமே சேர்த்து இப்போ தண்ணியும் அந்த மட்டன் வெந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பாதாம் முந்திரி பேஸ்ட்டு அதோட கொஞ்சம் தேங்காவும் நான் சேர்த்துக்கிட்டேன். அதை இந்த வீடியோவில் காட்டலை, ஸோ இப்போ சொல்கிறேன். பாதாம் முந்திரி அண்ட் தேங்காய் பேஸ்ட் மூணையுமே சேர்த்து அரைச்சி புளிப்புக்கு கொஞ்சம் தயிர் மட்டும் சேர்த்துட்டேன்.
சிக்கன் பொரிக்கிறதுக்கு சிம்பிளாக அந்த மேரினேஷனை அப்படியே ஒரு கடாயில் கொட்டி அதை வந்து அப்படியே ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. டீப் ஃப்ரையாக பண்ணாமல்.
எல்லாமே சேர்ந்து ஹெவி ஆகிடும் இல்லையா, அதனால வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கிட்டாச்சு. கடைசியாக இந்த சீனி கரைசல் மட்டும் பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். சிக்கன் ஒரு பக்கெட்டு நல்லா தண்ணி விட்டு கொதிச்சிட்ருக்கு. நல்லா அந்த மசாலாவோட அரோமா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு பக்கெட்டு நம்ம ஒயிட் குருமாக்கு புதினா கொத்தமல்லிலாம் போட்டு இறக்கியாச்சு. அவ்வளோதான் அதோட வேலையும். இதுக்கு லாஸ்ட்டாக வந்து நம்ம பிரியாணி மசாலா சேர்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி வேணுங்கிறவங்க இந்த மாதிரி பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம்.
கலர் அப்படி ஒன்றும் சேஞ்ச் ஆயிராது, டேஸ்ட் நல்லா பெட்டராக இருக்கும். இன்றைக்கி அஞ்சு கறி சோறு அது இதுன்னு சொல்லி எத்தனை பேரை டெம்ப் பண்ணுன்னு தெரில. டெம்ப்ட் ஆன எல்லாருமே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.